திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா ஆகஸ்ட் 13, 2025 அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என். ரவி, துணைவேந்தர் சந்திரசேகர், உயர் அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பட்டமளிப்பு விழாவில் 650 மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் முனைவர் பட்டம் பெற்ற மாணவி ஜீன் ஜோசப் என்ற மாணவி தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என். ரவியிடம் இருந்து தனது பட்டத்தை பெற மறுத்தார். அதோடு அருகில் இருக்கக்கூடிய துணைவேந்தர் சந்திரசேகரிடம் தனது பட்டத்தை கொடுத்து வாழ்த்து பெற்றார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பேசிய மாணவி ஜீன் ஜோசப், நான் திராவிட சிந்தனை கொண்டவள். தமிழ் மற்றும் தமிழகத்திற்கு எதிராக இருக்கும் ஆளுநர் ஆர்.என். ரவியிடம் இருந்து நான் எதற்காக பட்டம் பெற வேண்டும்? அருகில் இருந்த துணைவேந்தர் சந்திரசேகர் அதிக பட்டங்களை பெற்றுள்ளார். அவரிடம் இருந்து எனது முனைவர் பட்டத்தை பெறுவது பொருத்தமாக இருக்கும் என கருதி இதைச் செய்தேன் என கூறினார். மேலும் தமிழகத்தில் பட்டம் கொடுப்பதற்கு வேறு யாரும் இல்லையா, ஏன் ஆளுநரிடமிருந்து பெற வேண்டும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.